அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், புரட்டாசி மாதம் மூணாவது வாரத்தில் பெருமாளுக்கு நம்ம போடுற மாவிளக்கு, அந்த பெருமாளுக்கு போடுற தளிகை மாவிளக்கு எப்படி பண்ணுறது, அதே மாதிரி வந்து நம்ம வந்து எப்படி பானகம் பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்கு போகலாம். பதிவில் போய் மாவிளக்கு போடுறத பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, புரட்டாசி மாதம் மூணாவது வாரம் நம்ம மூணாவது சனிக்கிழமை பெருமாளுக்கு மாவிளக்கு போட்டு நம்ம கும்பிடுவோம் இல்லையா? சில பேர் தழுகை போடுவாங்க. என்ன தழுகை எல்லாம் சமையல் பண்ணி சித்திராண்ணம் பண்ணியும் பண்ணுவாங்க. சில பேர் மாவிளக்கு மட்டும் போட்டு நமக்கு பெருமாளை வந்து கும்பிடுவாங்க மூணாவது வாரம். அந்த மாவிளக்கு எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் உங்களுக்கு இன்றைக்கி நான் இந்த பதிவில் காட்ட போகிறேன். மாவிளக்கு ஈஸியாக பண்ணிடலாம் தெரியும். நான் கொஞ்சம் இன்னும் எப்படி தெளிவாக பண்ணலான்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். முதல் நம்ம மாவிளக்குக்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி அரிசி பச்சரிசியை நம்ம கழுவி காய வச்சு நம்ம ரைஸ் மில்லில் அரைச்சிட்டு வந்தாலும் சரி தான். அப்படி இல்லை பச்சரிசி மாவை ரெடிமேட் பண்ணி ரெடியாக வந்து ரெடிமேட் மாவு இருந்தாலும் அதை வாங்கி நீங்கள் வச்சுக்கிட்டாலும் சரி தான். இப்போ நான் நான் வந்து பச்சரிசியை கழுவி காய வச்சு மாவு அரைச்சி வச்சுருக்கேன். இதில் நான் மாவிளக்கு உங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தா நீங்கள் பச்சரிசி மாவு, அதுக்கப்புறம் சுக்கு தேவை. சுக்கு தான் ரொம்ப முக்கியம். நம்ம பானகம் பண்ணுறதுக்கும் சுக்கு தான் முக்கியம். சுக்கு பொடியாக விற்கிது, அப்படி இல்லைன்னா சுக்கு வாங்கி கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். என்கிட்ட சுக்கு இருந்துச்சு, நான் சுக்கை மிக்சியில் போட்டு இந்த மாதிரி அடித்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி வாங்கி நீங்கள் பொடி பண்ணாலும் சரி வாங்கிக்கிட்டாலும் சரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நமக்கு நெய், நல்லா நெய் கடைசியில் மோல்டு பண்ணும்போது நம்ம நெய் பிசைஞ்சாலும் ஊற்றினாலும் சரி ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்காண்டி நெய். அப்புறம் நாட்டு சக்கரை. நாட்டு சக்கரை உங்களுக்கு நீங்கள் எந்த நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க. மண்டை வெல்லம் போட்டு நாட்டு சக்கரை நீங்கள் அந்த நாட்டு சக்கரை இருந்தாலும் ஓகே தான். நீங்கள் எப்படி இருந்தாலும் நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்கப்பா. இந்த மாதிரி நுணுக்கி வச்சுக்கோங்க, இல்லைன்னா நுணுக்கி இருந்தாலும் வாங்கிக்கோங்க. இதை நம்ம என்ன பண்ணுறோம், இதில் சேர்க்குறோம். இதை நம்ம பாருங்கள் தெளிவாக செம்புலேயே நான் பண்ணுறேன். பச்சரிசி மாவை போட்டாச்சு. இதில் நம்ம இதில் என்ன பண்ணுறோம், கொஞ்சம் சுக்கு பொடி போட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த நாட்டு சர்க்கரையை நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் லைட்டாக கரைச்சிக்கலாம். ஏன்னா அப்படியே இருந்தால் கொஞ்சம் திப்பி திப்பியாக அதில் நிற்கும், குட்டி குட்டி உருண்டையாக. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா அப்படி கரைச்சிக்குங்க. இது சில பேர் என்ன கருப்பட்டி போட்டு கூட நீங்கள் மா இது மாவிளக்கு எடுக்கிறாங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த கருப்பட்டி போடும்போது கொஞ்சம் கலர் வந்து கருப்பாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி வந்து சில மண்டை வெள்ளை போட்டால் தான் கொஞ்சம் மஞ்சள் கலரில் இருக்கும் இல்லையா? நீங்கள் எதை வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கரைச்சிக்கிட்டிங்கன்னா அந்த இது போயிடும்.
எல்லாம் சேர்த்து நம்ம கலக்கியாச்சு. இதை நம்ம நல்லா கலக்கி விட்டுக்குவோம். உப்பெல்லாம் போட தேவையில்லைங்க. சுக்கு நல்லா மிங்கிளாகட்டும். நம்ம இப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி சேர்ப்போம். நல்லா ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. நம்ம கலந்துருக்க இதுக்கு தகுந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. நல்லா இப்படி பிடிக்க வர மாதிரி, குழக்கட்டை மாதிரி இப்படி பிடிக்க வர மாதிரி கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் ஊற்றுறேன் நான். பத்தலைன்னா பஞ்ச பாத்திரத்துலேருந்து எடுத்து ஊற்றிக்கோங்க. எல்லாமே நம்ம அவருக்கு செம்பில் தான் வச்சு பண்ணுறோம். காப்பர் பெருமாள்னாலே வந்து பெருமாள் கோயில்னாலே நம்ம அங்கே தான் வந்து கா எல்லாமே நம்ம காப்பரில் பார்ப்போம். அருமையாக இருக்கும் இல்லையா? அதனால தான் இன்றைக்கி பெருமாளை எல்லாம் காப்பராக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் கொஞ்சம் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். காப்பர் ஜக்கு, காப்பர் டம்ளர், காப்பரில் மாவிளக்கு பிசைகிறோம். பிசைஞ்சிட்டு நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் நெய் சேர்த்துக்கணும். பிசையும் போதே சேர்த்தா கொஞ்சம் வாசமாக இருக்கும். அவ்வளோதான். நல்லா அழகாக பிசைஞ்சிக்கலாம். நெய் நல்லா கலக்கட்டும், மிங்கிள் ஆகட்டும். தெளிவாக சொன்னாலும் ரொம்ப பேசுகிறேன்றாங்க. அதை யோசித்து யோசித்து பேச வேண்டியிருக்குது. லாஸ்ட் டைம் வந்து பரணிக்கு ஃபுல்லாக தெளிவாக சொன்னேன். அப்போவே நிறைய பேர் டவுட் வந்து திருப்பியும் டவுட் கேட்டுகிட்டே இருந்தாங்க கமெண்ட்ஸில். சில பேர் ஏன் இவ்வளோ சின்ன விஷயத்த இவ்வளோ பெருசாக பேசுகிறீங்கன்னாங்க. என்ன பண்ணுறது, ஷார்ட்ஸாகவே அதை போட்டுடலாம். சரி, ஓகே. இப்போ நான் அழகாக இதை நான் தெளிவாக காட்டணும், நல்லா காட்டணும். வருஷத்துக்கு ஒரு தடவை தானே பெருமாளுக்கு நம்ம தளிகையை வந்து போடுறோம், மூணாவது வாரம். அதை எவ்வளோ தெளிவாக பண்ணணும், எவ்வளோ வந்து நம்ம பண்ணணும், அந்த ஒரு ஆத்மார்த்தமாக பண்ணுறது காட்டும்பொழுது கொஞ்சம் நல்லா இருந்தால் தானே நல்லா இருக்கும்ப்பா. அதனால தான் அப்படி காட்டுறது. இப்போ பாருங்கள், செம்புல எல்லாம் பண்ணி செம்புலேயே பண்ணியிருக்கேன் பாருங்கள். செம்பு கெண்டியில் செம்பு கிண்டில் தண்ணி, செம்பு பஞ்சு பாத்திரத்தை தண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி இங்கே பாருங்கள், வெள்ளியில் வந்து அந்த இதில் நெய் ஊற்றி வச்சுருக்கேன். உங்களுக்கு காட்டுறதெல்லாம் செம்பில் தான் காட்டுறேன். அவ்வளோதான். இப்போ இது முடிஞ்சிருச்சு. இதை நல்லா மோல்டு பண்ணி நம்ம ஒரு நெய் பேஸ்ட் மாதிரி மேலே போட்டால் இன்னும் ரொம்ப அழகாக இதுவாக இருக்கும், அழகாக இருக்கும், வாசமாக இருக்கும். ஏன்னா கேமராவில் வாசம் தெரியாது இல்லையா, வீடியோவில் அப்படியே கம கம கமன்னு இருக்கும். எங்கள் வீட்டில் என்ன நெய் வாசம் தூக்குது, சுக்கு வாசம் தூக்குதுன்றாங்க. சில பேர் இதில் ஏலக்காவும் போட்டுக்குவாங்க. சரியா வந்துருச்சா? சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். பெருமாளுக்கு பெருமாளை நினச்சி ஆத்மாத்மா பண்ணால் சூப்பராக வரும்.
ஓகே, அழகாக நமக்கு மாவிளக்கு மா தர மாவு ரெடி ஆகிடுச்சு. சுக்கு போட்டு நெய் ஊற்றி ஏலக்காய் வேணால் போட்டுக்கோங்க, ரெடி ஆகிடுச்சு. நம்ம அப்படியே அழகாக இப்படி வச்சுக்க வேண்டியதான். இப்படி வச்சு நம்ம இதுக்கு வந்து நம்ம இப்போ மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு பலகையில் வச்சு எவ்வளோ அழகாக நம்ம பவளமல்லியும் துளசியும் வச்சு நிறைவாக ஏற்றுறேன். நீங்கள் ஆத்மார்த்தமாக ஏற்றுறேன். இப்போ நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது இதே வீடியோவில் தான் அடுத்த அடுத்த கட்டம். ஓகேவா? சூப்பர். நல்லா அழகாக கையில் லைட்டாக அப்படியே அமுக்கி என்ன பண்ணலாம், நீங்கள் நடுவில் ஒரு குழி, சின்ன குழியோ பெரிய குழியோ நீங்கள் வந்து உங்களுக்கு திரிக்கு தகுந்த மாதிரி அழகாக குழி வச்சுக்கோங்க. நீங்கள் மேலே இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நெய் தடவுனா கூட நல்லா முழுக்கன்னு இருக்கும். நல்லா அழகாக கையிலேயே இப்படி வச்சு ஷேப் பண்ணி நல்லா செம்பு தட்டில் வைங்க. சே பலகையை விட செம்பு தட்டில் நம்ம வச்சா இன்னும் ரொம்ப எல்லாமே காப்பராக இருக்கிறனால இதுவும் காப்பர்லேயே வச்சுக்குவோம். நம்ம தட்டில் மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். அதே மாதிரி இன்னும் மாவிளக்குலேயும் குங்குமம் வச்சுக்குவோம். குங்குமம் வச்சுக்கிட்டு நடுவில் வந்து நெய் ஊற்றிக்குவோம். நெய் பசு நெய் நீங்கள் ஊற்றிக்குங்க. ஏற்கனவே திரியை வந்து நெய்யில் நான் ஊற போட்டிருக்கேன். அதாவது திரி வந்து நீங்கள் ஓரமாகவும் எரிய விடுவாங்க, நடுவில் வைக்கிற திரியும் இருக்குது. உங்களுக்கு எப்படியும் அது மாதிரி பார்த்துக்கோங்க. நான் நடுவில் வைக்கிற பஞ்சத்திரி வாங்கியிருக்கேன். அதில் நடுவில் வச்சுட்டேன். வச்சுட்டு நெய் நம்ம ஊற்றிட்டு அதில் நம்ம ஏற்ற வேண்டியது தான். இவ்வளோதாங்க மாவிளக்கு. அது சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இப்போ சில பேர் பெருசாக போடுவோம் மாவிளக்கு எடுப்பாங்க, சில பேர் சின்ன மாவிளக்கு போடுவாங்க. எப்படியும் நீங்கள் எப்படி தழுக வந்து பெருமாளுக்கு மாவிளக்கு நீங்கள் பண்ணுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவை நீங்கள் கலந்துக்குங்க. இப்போ நம்ம ஏற்றுவோம் இந்த லைட்டரில். நான் மொத்தம் ரெண்டு திரி ரெண்டு பஞ்சு திரி போட்டு ஜாயின் பண்ணியிருக்கேன். சில பேர் ரெட்டை திரி போடுவாங்க, அந்த மாதிரிலாம் வழக்கம் இருக்குது. நான் ரெட்டை திரி ரெண்டு திரி போட்டிருக்கேன். நம்ம இதை அலங்காரம் பண்ணுறது நம்ம துளசியும் பவளமல்லியும் வச்சு நான் அலங்காரம் பண்ணுறேன். சில பேர் என்ன பண்ணுவாங்க, பெரிய துளசி மாலையே வச்சு சுற்றி அழகாக போடுவாங்க. அது எல்லாமே அவங்கவுங்க விருப்பம் தாங்க. துளசி மாலை போடலாம், எந்த பூ மாலை வேணால் போடலாம். நான் பெருமாளுக்கே உரிய பவளமல்லியும் துளசியும் போட்டிருக்கேன். தீப தூப ஆராதனை நம்ம காட்ட வேண்டியதாங்க.
பாருங்க, நல்லா அழகாக தூபம் போட்டாச்சு. பஞ்ச பாத்திரத்தில் வச்சுருக்கோம். துளசி போட்டு மாவிளக்கு ஏற்றிருக்கோம். நமக்கு எல்லாம் செம்பு தட்டில் தான் ஏற்றிருக்கேன் பாருங்கள். துளசி போட்டிருக்கேன், பவளமல்லி போட்டிருக்கேன், பெருமாள் சிலை வச்சுருக்கேன். நீங்கள் எந்த பெருமாள் சிலை வச்சுருந்தாலும் சரி தான், நான் கிருஷ்ணர் சிலை வச்சுருக்கேன். பெருமாள் சிலையும் நீங்கள் வைக்கலாம். வச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்படி பெருமாள் சிலை வச்சும் நம்ம நின்ற கோலத்தில் இருக்கும் பெருமாளை வைத்தும் நம்ம இப்படி மாவிளக்கு வைக்கலாம். எந்த ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி தான், உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நின்ற கோலத்தில் பெருமாள், கிடந்த கோலத்தில் பெருமாள் இருந்தாலும் வச்சுக்கோங்க. மாவிளக்கு
சில பேர் ரெண்டு திரி போட்டும் மாவிளக்கு ஏற்றுவாங்க. இவ்வளோதாங்க மாவிளக்கு போட்டாச்சு. நம்ம மூணாவது வாரம் தழுகை போட்டுடலாம். மாவிளக்கு தழுகை. உங்களுக்கு அடுத்து உங்களுக்கு வந்து பானகம் எப்படி பண்ணுறதுன்னு பா காட்டுறேன். அதே மாதிரி நம்ம அழகர் வந்து மதுரையில் திரும்பி அழகர் கோயிலுக்கு போகும்பொழுது அந்த திருவிழா அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து நாட்டு சக்கரை போட்டு விளக்கு எடுப்பாங்க. சக்கரை விளக்குன்னு சொல்லுவாங்க. அந்த விளக்கும் நான் உங்களுக்கு இந்த மாவிளக்கு போடும்போது அதையும் சில பேர் போடுவாங்க. மதுரையெல்லாம் சில வீட்டில் வந்து இந்த மாதிரி நாட்டு சக்கரை விளக்கையும் போடுவாங்க. அதையும் உங்களுக்கு காட்டுறேன். சில பேர் இந்த பித்தளையில் இந்த மாதிரியும் வச்சுக்குவாங்க. மோஸ்ட்லி பித்தளையில் வச்சு தான் எடுப்பாங்க. அழகர் வந்து மதுரையிலேருந்து திரும்பி அழகர் கோயிலுக்கு போகிறப்ப சக்கரை விளக்குன்னு சொல்லுவாங்க இதை. ஒன் அப்படியே நம்ம இந்த மாவிளக்கு விளக்கை அப்படியே நம்ம எடுக்கிறோம். அழகாக எடுத்துட்டு
சொம்பில் நம்ம ஏற்கனவே நாட்டு சக்கரை போட்டு வச்சுக்கணும். அதுக்கு மேலே தான் இந்த விளக்கை வைக்கணும்.
எடுத்துட்டு இந்த சொம்பில் வைக்கிறோங்க. இதுதான் சக்கரை விளக்கு, வேறு ஒன்றும் இல்லைங்க. சில பேர் இப்படியும் ஏற்றுவாங்க. அடியில் நாட்டு சக்கரை போட்டு மேலே மாவிளக்கு போட்டு ஏற்றுறவங்களும் ஏற்றுவாங்க. சில இனத்தவர்கள் வந்து இந்த மாதிரியும் பண்ணுவாங்க. இது ரெண்டாவது. மொதல் வந்து மாவிளக்கு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நாட்டு சர்க்கரையில் வந்து மாவிளக்கு போடுறதையும் உங்களுக்கு சொல்லிட்டேன் ரெண்டாவது. மூணாவது வந்து இப்போ பானகம் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். பானகம் வந்து நம்ம புளி த தண்ணிலையும் பண்ணுவாங்க, எலுமிச்சம்பழம் பிழிஞ்சும் பண்ணுவாங்க. இது வந்து புளி தண்ணி நல்லா கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். புளி, இந்த புளியில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சோண்டு சுக்கு பொடி போட்டுக்கணும். போட்டுட்டு இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கணும். இதுதாங்க பானகம், வேறு ஒன்றும் இல்லைங்க. இதில் நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. எவ்வளோ சேர்த்துக்குவோம், எவ்வளோ புளிப்பு சேர்த்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்தணும். புளிப்பும் உங்களுக்கு வந்து இனிப்பும் கரெக்டாக அந்த தெரியணும், டேஸ்ட்டு தெரியணும். இனிப்பு மட்டும் தெரியக்கூடாது. அவ்வளோதாங்க. நான் புளி தண்ணியில் பண்ணியிருக்கேன். இதே நீங்கள் எலுமிச்சம்பழம் ஒன்று பிழிஞ்சு ஊற்றி அதில் நீங்கள் என்ன பண்ணலாம், இதுவே வந்து சுக்குவும் நாட்டு சக்கரம் தாங்க முக்கியம், வேறு ஒன்றும் இல்லைங்க. இதுதான் பானகம். இப்போ பெருமாளுக்கு நம்ம பானகம் வச்சாச்சு. இங்கே பாருங்க, பானகம் நல்லா, அதுவும் நல்லா காப்பர் தூக்கு இதில் தான் வச்சுருக்கேன். பானகம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம மாவிளக்கு போட்டாச்சு. மூணாவது வாரம் தீப தூப ஆராதனை நம்ம காட்டியாச்சு. இவ்வளோதாங்க பெருமாளுக்கு மூணாவது வாரம் தளிகை. நிறைவாக பண்ணுங்க, பெருமாளுக்கு நல்லதே நடக்குங்க. நம்ம மாவிளக்கு போட்டிருக்கோம். பானகம் பானகம் புளித்தண்ணிலும் பண்ணலாம், எலுமிச்சை பழத்துலேயும் நம்ம பண்ணலாம். நம்ம நல்ல விஷயங்களை நம்ம பண்ணுவோம், நல்லதே நடக்கும், நல்லதே பேசுவோம், நல்லதே செய்வோம்.